அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது. Gospel Reflection. But wisdom is vindicated by all her children. We often mistake academic knowledge with practical wisdom and complicate our decision making with emotions and finally blame others for our own mistakes. In today's gospel, Jesus challenges us to leave our comfort zone and go beyond ourselves. We should always remember that wisdom is all around us if we only know where to look.
நாம் நேசிக்கும் தேவன் இயேசு என்றும் ஜீவிக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் நாளை என்றும் மாறாதவர். நான் பாடி மகிழ்ந்திடுவேன், என் இயேசுவை துதித்திடுவேன். என் ஜீவ காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன்.
ஜீவிய காலமெல்லாம்
என் ஜீவ காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன்.
காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்து
கடலாம் துன்பத்தில் தவிக்கும் வேளையில் படகாய் வந்திடுவார். இருள்தனிலே பகலவனாய், இருள்தனிலே பகலவனாய் இயேசுவே ஒளி தருவார்.
பகலவனாய் ஒளி
பாவ நோயாளி வாழும் வேளையில் மருத்துவராகிடுவார்.
மருத்துவராகிடுவார். மயங்கி விழும் பசிதனிலே, மயங்கி விழும் பசிதனிலே மன்னாவை தந்திடுவார்.
மயங்கி விழும் பசிதனிலே, மயங்கி விழும் பசிதனிலே மன்னாவை தந்திடுவார். நான் பாடி மகிழ்ந்திடுவேன், என் இயேசுவை துதித்திடுவேன்.
நான் பாடி மகிழ்ந்திடுவேன், என் இயேசுவை துதித்திடுவேன்.
என் ஜீவ காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன்.
என் ஜீவிய காலமெல்லாம்
தூற்றம் மாந்த நடுவினில் என்னை தேற்றிட வந்திடுவார். நான் தளரும் வேளைகளில், நான் தளரும் வேளைகளில் ஊன்றுகோலாகிடுவார். நான் நேசிக்கும் தேவன் இயேசு என்னில் ஜீவிக்கிறார்.
ஜீவிக்கிறார்.
அவர் நேற்றும் இன்றும் நாளை என்றும் மாறாதவர்.
மாறாதவர், மாறாதவர். தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஆமென்.
நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு ஆகிய மூன்றுமே நிலையாய் உள்ளன. இவற்றுள் அன்பே தலை சிறந்தது. திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, நீங்கள் மேலான அருள் கொடையையே ஆர்வமாய் நாடுங்கள். எல்லாவற்றையும் விட சிறந்த நெறி ஒன்றை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுகிறேன். நான் மானிடரின் மொழிகளிலும் வானதூதரின் மொழிகளிலும் பேசினாலும் அன்பு எனக்கில்லையேல் ஒலிக்கும் வெண்கலமும் ஓசையிடும் தாளமும் போலாவேன். இறைவாக்கு உரைக்கும் ஆற்றல் எனக்கு இருப்பினும், மறைபொருள்கள் அனைத்தையும் அறிந்தவனாயிருப்பினும், அறிவெல்லாம் பெற்றிருப்பினும், மலைகளை இடம் பெயர செய்யும் அளவுக்கு நிறைந்த நம்பிக்கை கொண்டிருப்பினும், என்னிடம் அன்பு இல்லையேல் நான் ஒன்றுமில்லை. என் உடைமையை எல்லாம் நான் வாரி வழங்கினாலும், என் உடலையே சுட்டெரிப்பதற்கென ஒப்புவித்தாலும், என்னிடம் அன்பு இல்லையேல் எனக்கு பயன் ஒன்றுமில்லை. அன்பு பொறுமையுள்ளது, நன்மை செய்யும், பொறாமைப்படாது, தற்புகழ்ச்சி கொள்ளாது, இருமாப்பு அடையாது. அன்பு இழிவானதை செய்யாது, தன்னலம் நாடாது, எரிச்சலுக்கு இடம் கொடாது, தீங்கு நினையாது.
அன்பு தீவினையில் மகிழ்வுறாது, மாறாக உண்மையில் அது மகிழும். அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும், அனைத்தையும் நம்பும், அனைத்தையும் எதிர்நோக்கி இருக்கும், அனைத்திலும் மன உறுதியாய் இருக்கும். இறைவாக்கு உரைக்கும் கொடை ஒழிந்து போம், பரவச பேச்சும் பேசும் கொடையும் ஒழிந்து போம், அறிவும் அழிந்து போம். ஆனால் அன்பு ஒருபோதும் அழியாது. ஏனெனில் நமது அறிவு அரைக்குறையானது. நாம் அரைக்குறையாகவே இறைவாக்கும் உரைக்கிறோம். நிறைவானது வரும்போது அரைக்குறையானது ஒழிந்து போம். நான் குழந்தையாய் இருந்தபோது குழந்தையைப் போல பேசினேன், குழந்தையின் மனநிலையை பெற்றிருந்தேன், குழந்தையைப் போல எண்ணினேன். நான் பெரியவனான போது குழந்தைக்குரியவற்றை அறவே விட்டுவிட்டேன். ஏனெனில் இப்போது நாம் கண்ணாடியில் காண்பது போல் மங்கலாய் காண்கிறோம். ஆனால் அப்போது நாம் நேரில் காண்போம். இப்போது நான் அரைக்குறையாய் அறிகிறேன். அப்போது கடவுள் என்னை அறிந்துள்ளது போல் முழுமையாய் அறிவேன். ஆக நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு ஆகிய மூன்றுமே நிலையாய் உள்ளன. இவற்றுள் அன்பே தலை சிறந்தது. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி. ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்.
யாழ் இசைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். பதிநரம்பு யாழினால் அவரை புகழ்ந்து பாடுங்கள். புத்தம் புது பாடல் ஒன்றை அவருக்கு பாடுங்கள். திறம்பட இசைத்து மகிழ்ச்சி குரல் எழுப்புங்கள். ஆண்டவரின் வாக்கு நேர்மையானது. அவருடைய செயல்கள் எல்லாம் நம்பிக்கைக்குரியவை. அவர் நீதியும் நேர்மையும் விரும்புகிறார். அவரது பேரன்பால் பூ உலகம் நிறைந்துள்ளது. ஆண்டவரை தன் கடவுளாக கொண்ட இனம் பேர் பெற்றது. அவர் தம் உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். உம்மையே நாங்கள் விரும்பியிருப்பதால் உமது பேரன்பு எங்கள் மீது இருப்பதாக.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவரே, உமது வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு, இத்தலைமுறையின் மக்களை யாருக்கு ஒப்பிடுவேன்? இவர்கள் யாருக்கு ஒப்பானவர்கள்? இவர்கள் சந்தை வெளியில் உட்கார்ந்து ஒருவரை ஒருவர் கூப்பிட்டு, நாங்கள் குழல் ஊதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை, நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் அழவில்லை என்று கூறி விளையாடும் சிறு பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்கள். எப்படியெனில், திருமுழுக்கு யோவான் வந்தார், அவர் உணவு அருந்தவும் இல்லை, திராட்சை மது குடிக்கவும் இல்லை, அவரை பேய் பிடித்தவன் என்றீர்கள். மானிட மகன் வந்துள்ளார், அவர் உண்கிறார், குடிக்கிறார், நீங்களோ இம்மனிதன் பெருந்தேனிக்காரன், குடிகாரன், வரி தண்டுபவர்களுக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்கிறீர்கள். எனினும் ஞானம் மெய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டோரின் செயல்களே சான்று என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Wisdom is justified by all her children. Luke 7:35. ஞானம் மெய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டோரின் செயல்களே சான்று. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. நம்முடைய செபமானது இப்படி இருக்க வேண்டும் என்பது சாலச் சிறந்தது. Lord, grant me the courage to alter what we can, the serenity to accept what we cannot, and the wisdom to know the difference. ஆண்டவரே, மாற்றக்கூடியதற்கு தைரியத்தையும் மாற்ற முடியாததை ஏற்பதற்கும் முடியாது என ஏற்க மனத்தெளிவையும் இதற்கான வித்தியாசத்தை அறியவும் அருள் தாரும். பல சமயங்களிலே நம்முடைய ஞானம் என்பது என்ன, புத்தி, அறிவு, கூர்மை இவைகளெல்லாம் என்ன பார்க்க முடியுமா? கண்கள் பார்ப்பது, காதுகள் கேட்பது, மெய் உணர்வது, வாய் பேசுவது, நாவு உணர்வது, இவைகள் எல்லாவற்றையும் ஒன்றிணைத்து இருக்கக்கூடிய இந்த மூளைக்கு கம்ப்யூட்டர் லாங்குவேஜில் சொல்லணும்னா சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட்.
நன்றாக, தெளிவாக, முழுமையாக அதை பயன்படுத்த வேண்டும். எல்லாம் +2 படிச்சுட்டு பிள்ளைங்க வராங்க, அல்லது காலேஜ் படிச்சு பிள்ளைங்க வராங்க. அவங்க எழுதுகிற பார்த்தா நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக். 12வது வரைக்கும் படித்தாச்சு, மார்னிங் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு சரியான ஸ்பெல்லிங் தெரியவில்லை. யார் மேலே தப்பு சொல்றது? இவங்க மேலே தப்பா, டீச்சர் மேலே தப்பா, பள்ளிக்கூடத்து மேலே தப்பா? அதைத்தான் கற்றல் என்பது என்னவாம்? ஐயம் திரிபு அற கற்றல். மார்னிங்னா காலைன்னு தெரியுது, குட் மார்னிங் சொல்றோம். அதை எழுதும் பொழுது அதுக்கு சரியான ஸ்பெல்லிங் என்ன அப்படின்னு தெரிந்து கொள்வதுதான் முழுமையான அறிவு, முழுமையான ஞானம். அதே போன்று பல வகையான நம்முடைய உணர்வுகள், கோபம், Anger is a wind that blows out the lamp of the mind. ஆத்திரம் கண்ணை மறைக்கும் என்று நம்முடைய தமிழ் பழமொழி. ஆங்கிலத்தில் என்ன சொல்லுகிறது? கோபமானது எரிந்து கொண்டிருக்கும் அகவொளியை அணைக்கும் காற்று. உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த அக ஒளி, அதுதான் நமக்கு நல்லவைகளை எடுத்து தருகின்ற ஒரு வகையான உணர்வு. இது நல்லது, இது தீயது, இது செய்யலாம், இது செய்யக்கூடாது, இந்த வழி போகலாம், போகக்கூடாது என்ற தெளிவை தருவது. அந்த அறிவை, அந்த ஞானத்தை மறைக்கிறது கோபம். பல வகையான வெறிகள், பல வகையான ஆசாபாசங்கள், பற்றுகள், இப்படி பலவற்றை அடுக்கி கொண்டு போகலாம். மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனால் வரும். தீயவைகள் பல வகைகளில் வரக்கூடும். அவைகளை தெரிந்து வைத்து அந்த தீயவைகளை முழுமையாக நீ துரத்தல் வேண்டும். இவைகளெல்லாம் தீயவைகள். நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமேன், அதுதான் எல்லோரும் உவப்பது அன்றியும் நல்லாற்றுப்படுமாம் நெற்றியும் அதுவே. நல்லது செய்யுங்கள், செய்ய முடியவில்லையா பரவாயில்லை, தீயன செய்யாதிருங்கள். அல்லது செய்தல் ஓம்புமேன், தீயனை செய்வதை விடுத்து விடுங்கள். அதுதான் எல்லோருக்கும் மகிழ்ச்சி தரக்கூடியது. என்னால் முடியக்கூடிய நல்ல காரியங்களை நான் செய்கிறேன், தீயவைகளை அல்ல. நல்லாற்றுப்படுமாம் நெற்றியும் அதுவான். அதுதான் நமக்கு வாழ்வின் நெறிமுறை. ஆகவே இறைவனிடம் செபிப்போம், முழந்தாள் இருப்போம். Loving Lord, give us the wisdom to know you clearly, the piety to love you dearly, the faith to follow you closely. அன்பான ஆண்டவரே, உம்மை தெளிவாக அறியும் ஞானத்தையும், உம்மை உருக்கமாய் அன்பு செய்யும் அன்பு பக்தியையும், உம்மை நெருக்கமாய் பின்தொடரும் விசுவாசத்தையும் தாரும். நன்மை தீமைகளை பகுத்தாயும் பண்பை எமக்கு தந்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
அன்பிற்கே எம்மை அர்ப்பணித்தோம், அனைத்தும் பகிர்ந்தே வாழுவோம். அன்பிற்கே எம்மை அர்ப்பணித்தோம், அனைத்தும் பகிர்ந்தே வாழுவோம். இதுவே எம் காணிக்கை, இதுவே எம் காணிக்கை, இதுவே எம் காணிக்கை, இதுவே எம் காணிக்கை. இருதயமே எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே எங்கள் இரட்சணியமாயிரும்.
ஆயிரம்
புனித சூசையப்பரே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல புனிதர்களே, தூதர்களே கொள்ளுங்கள்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்கள் எல்லோருக்காகவும்
எந்நாளும்
காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே
ஆமென். கிறிஸ்துவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.